நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் எனக்கு மகள் முறை இருக்க பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பேசியிருந்த விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எழுத்தாளராக இருந்து அதற்கப்புறம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியிருந்தவர் தான் வேல ராமமூர்த்தி அவர்கள். இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்சிருந்த படம் மதயானை கூட்டம். இந்த ஒரு படத்தில் இவரோட ரோல் ரொம்பவே சூப்பராக இருக்கவே அடுத்து சேதுபதி படத்தில் இவருக்கு வில்லன் ரோல் கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு கேரக்டரும் மிக சூப்பராக இருக்கவே தொடர்ந்து இப்போ ஏகப்பட்ட படங்கள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்க ethirneechal சீரியலில் ஆதி குணசேகரன் கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இதற்கு முன்னாடி இவரோட நண்பரான மாரிமுத்து அந்த கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அவரோட மறைவுக்கு அப்புறம் ஆதி குணசேகரன் கேரக்டரை இப்போ இவர் தான் பண்ணி வந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு நிலையில ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கும் போது அவரோட கல்யாண வாழ்க்கையை பற்றி அவர் பேசியிருந்த விஷயம் ரொம்பவே வைரலாக போகுது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்டர்வியூல நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. அப்போ வேல ராமமூர்த்தி அவர்களை பார்த்து நீங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா இல்லை வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அண்ட் அப்பா அவர் என்ன சொன்னார்னா, என்னோட கல்யாணம் காதல் கல்யாணம்லாம் கிடையாது, வீட்டில் பக்காவாக பார்த்து அரேஞ்ச் பண்ணி தான் மேரேஜ் பண்ணி வச்சாங்க, என்னோட மதனி பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அங்கேருந்தவங்களுக்கு கொஞ்சம் ஷாக் ஆனுச்சு. ஏன்னா மதனினா அண்ணி, அண்ணியோட பொண்ணுனா நமக்கு மகள் முறை வரும் எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு வேல ராமமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களோட குல வழக்கப்படி நாங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவோம், அக்கா பொண்ணும் மோஸ்ட்லி நாங்கள் கட்ட மாட்டோம், எங்களோட குல வழக்கத்தில் எங்களோட சமூகத்தில் அது கிடையாது, பெரும்பாலும் மகள் முறை இருக்க பொண்ணை தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்குவோம், எங்களோட குல வழக்கத்தில் இது இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இவர் பேசியிருந்த இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நிறைய மக்கள் தங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இது முற்றிலும் தவறான ஒரு செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் அவங்களோட குல வழக்கத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் மகள் முறைப்படி வரதை கல்யாணம் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்து வந்துட்டு தான் இருக்கு. நீங்கள் இந்த ஒரு ஆன்சரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரசாந்த் அவர்களுக்கு கண்டிப்பாக நான் இரண்டாவது மேரேஜ் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அவரோட அப்பா தியாகராஜன் அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நைன்டிஸ் பீரியட்ல மக்கள் மத்தியில் மிக ஃபேமஸாக இருந்தவர் தான் ஆக்டர் பிரசாந்த். இவர் நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு இவருக்கு கல்யாணம் நடந்திருந்துச்சு. ரொம்பவே கிராண்டாக அந்த ஒரு கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாட்கள்லேயே அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகியிருக்கிறது தெரிய வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போது இவரோட மேரேஜ் வந்து டிவோர்ஸ் ஆகிருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இவர் கல்யாணமே பண்ணிக்கல, சினிமாவில இருந்தும் ரொம்பவே டவுன் ஆகிட்டாரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக நிறைய படங்கள் நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இவரோட அப்பா தயாரிப்பில் அந்தகன் அப்படிங்கிற படம் ரொம்ப நாளாக ரிலீஸ் ஆகாமே இருக்கு. அதை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசிட்டு இருக்கும்போது தான் தியாகராஜன் அவர்கள் இந்த ஒரு ஆன்சரை சொல்லியிருந்தாரு. பிரசாந்துக்கு ஐம்பத்தோரு வயசு ஆகிருச்சு, ஆனால் கண்டிப்பாக அவருக்கு இரண்டாவது மேரேஜ் பண்ணி வைப்பேன், அவரோட கல்யாணத்தினால தான் அவருக்கு எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு. கண்டிப்பாக இன்னொரு மேரேஜ் பண்ணி வச்சு அந்தகன் படத்தை ரிலீஸ் பண்ணி மறுபடியும் தமிழ் சினிமாவில் அவரை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது நடந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.